எல்லா பக்கத்தாலையும் வந்து அசைவ உணவுகள் பாருங்க. அதுக்கு வந்து கத்தரிக்காய் கறி நினைக்கிறேன். வடிவா உங்களை வந்து மீன் பொரியல் பாருங்க. முட்டையும் மீன் பொரியலும் அங்கால.
அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் இணுவிலுக்கு தான் வந்து நாங்கள் inuvil Sivakami அம்மன் கோயிலுக்கு பின்னால் ஒரு வைரவ கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பத்திராள் கோயில் இருக்கும். அங்கே பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு மடை, அதாவது வந்து அசைவ உணவுகள் படைச்சு படையல் வைக்க போயினோம். அதான் நாங்கள் இந்த காணொலியில் பார்த்து கொள்ள போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும்னு சொல்லிக்கொள்ளலாம். அதை வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். மற்ற வந்து யாரும் புதுசாக காணொலி பார்க்குறீங்களா, லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இப்போ காணிக்க.
வணக்கம்.
இந்த நாள்ல எங்களோட ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய விஷயம் இது சம்பந்தமா சொல்லுங்க.
இந்த மடை வந்து எங்களுடைய இந்த பத்திரகாளிக்கு நடக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மடையா இருக்குது. இது காலந்தோட்டு காலமா எப்போ இதுக்கு முன்னைய காலத்திலேருந்து நடந்து கொண்டு வந்தது. இடையே ஒரு சில விஷயங்களால கைவிடப்பட்டு இன்றைக்கு இந்த இணுவில் சுவாமி அம்மன் கோயில் வந்த குடமுழுக்கு நடந்து இப்ப இது நாலாவது வருஷமா இந்த இணுவிலில் ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஒன்று கூடி நடக்கிற ஒரு பெருமடையா நடக்குது. இது வந்து இணுவில் சுவாமி அம்மன் கோயில சூரன்போர் வாழவெட்டு நடந்து அதுக்கு பிறகு வார ஒரு ஞாயிற்றுக்கிழமை எடுத்து இந்த இளைஞர்கள் ஒன்று கூடி இந்த மடையை வருடாந்தம் செஞ்சு கொண்டு வராங்க. முந்தைய ஒரு கைவிட்ட கைவிடப்பட்ட நிலையில இருந்து இன்றைக்கு வந்து நாலாவது வருஷமா வெற்றிகரமா இன்றைக்கு இது நடந்து கொண்டிருக்குது. அதோட இன்றைக்கு பத்திரகாளி வந்து ஒரு புதுசாக கட்டி அது அரண்மனமாக ஒரு வடிவில் கட்டி இன்றைக்கு அந்த பத்திரகாளிக்கு இன்றைக்கு காண்ற ஒரு இப்படி கட்டப்பட்டு இன்றைக்கு காண்ற ஒரு முதலாவது மடையாக அமைய திறந்தது. நன்றி.
இங்க இன்றைக்கு இன்றைய நாள்ல வந்து இங்க ஒரு மச்சப்படை ஒன்று நடக்குது சிறப்பா.
ஓ வருஷத்தில் ஒன்று நடக்கிறது.
ஓ, இது செய்யறதுக்குரிய காரணம் என்ன? நீங்க ஒரு பழைய ஆள், உங்களுக்கு இது சம்பந்தமா தெரிஞ்சிருக்கு.
அதாவது வந்து இது கிராமிய வழிபாடு. கிராமிய வழிபாடு என்னைக்குள்ள இப்ப அதை எல்லாரும் மாற்றி அமைச்சு விட்டுனேன். அது அந்த நேரம் தொடக்கம் அந்த ஆதி முதல் ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கிராமிய வழிபாட்டுக்கு மச்சம் படைச்சு வழிபட்டு கும்பிட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் இப்ப அது அதுதான் இப்ப நடக்கிற இது. அதே நேரத்தை முந்தைய இப்ப என்ன ஒரு சாத்திரமான்ற ஒரு அம்மா இருந்தவா, அவ இதை பார்க்கறிஞ்சு எல்லாருக்கும் சாத்திரம் பார்க்கிறவ பார்த்து அவ அவ அந்த கைங்கரியம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பூஜை செய்கிற ஐயா மடையலுக்கு காசு கொடுக்குறது, குழாய் கிணறு இடிச்சு தண்ணி எல்லாம் வந்து அந்த ஐயா அதுல பக்தி அப்படி அப்படி இருக்கல எல்லாம் முப்பத்தி ஆக்களுக்கு அதுகள் விளங்காது. அப்ப அதுக்காக தான் இப்ப இதை செய்யணும். இப்ப நான் ஒரு மூன்று வருஷத்துக்கு தான் இதை செய்யணும், மற்றபடி செய்கிறீல்ல. மற்றபடி இந்த அப்பாக்கள் செய்யறது அதாவது வந்து இந்த என்ன சூரன் பேர் கழிச்சு இந்த எம் என்ன இன்னொன்று ஆ இல்ல ஆமா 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 அப்படி இடும்ப பூச்சி ஒன்று இடும்ப பூஜை ஒன்று நடக்கிறது.
யமசங்காரம், யமசங்காரம் அந்த மகிஷாசுரமர்த்தினி.
அப்போ அவ பேந்து அவ போனா போல பேந்து அவ இந்த புள்ளி எல்லாம் இப்ப துவங்கி இருக்கிறேன் செய்கிறது. ஆக்கள் இதுக்கெல்லாம் வெளிநாட்டுல இருந்தும் காசுகள் வந்து எல்லாம் நடக்குது. வெளிநாட்டு உதவிதான் கூட.
சரி, நன்றி.
ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா பூசைகள் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. அதை காட்டிக்கொள்றேன். இங்கால பாருங்க, இங்கால பார்த்தீங்கன்னா கறி வந்து கொதிச்சு கொண்டிருக்கு பாருங்க. சமையலும் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதான் காட்டு கொண்டு வந்திருந்தேன் நான். இங்கால பூசையில நடக்குது, சமையலும் வந்து முடிய போகுது. நல்லா பூசையில் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா கறி வச்சு முடிஞ்சது. திறக்க போயின்னு பாருங்க. ஸோ எல்லாமே ரெடியாகி முடிஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. ஓகே, சமையல் முடிஞ்சது, பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. பூசை நடைபெற வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பூசைகள் வந்து நடக்குது பாருங்க. இதில் வந்து உள்ள வந்து ஒரு சங்கம் ஒன்று தான் வச்சுக்கிறோம். அதுக்கு வச்சு தான் பூசைகள் வந்து நடக்குது பாருங்க. அபிஷேகங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. படைகளுக்கு வந்து எல்லாம் தயாராகி கொண்டிருக்க வந்து இங்கே பூசையும் வந்து நடந்து கொண்டிருக்குது. இது வந்து இப்போ புதுசாக கட்டி இருந்தவன் சொல்லியிருந்தவன். இந்த இடம் வந்து புதுசாக கட்டின பிறகு முதலாந்திரம் வந்து இந்த படையல் நடக்குதுன்னு சொல்லியிருந்தவன். இங்கால பாருங்க, இங்கால வந்து வேற எதுவும் சமையல் வந்து தயாராகுது. முதல்ல வந்து குழம்பு ராக்கி இன்னும் இப்போ வந்து மீனா என்னென்ன வடிவா தெரியல. இந்த ஒரு இது வந்து சமையல் நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
உள்ள மண்டபத்துக்கு வந்து சமையல் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. அதை விட பூசையில வந்து அதோட சேர்த்து நடந்து கொண்டே இருக்குது பாருங்க. இவ்வளவு நேரம் வந்து நாதஸ்வரம் மேளம் வாட்சி கொண்டிருந்தவ இப்ப பார்த்தோம்னா எங்கண்ட பாரம்பரிய கலை பறை இசை வந்து வாட்சி கொண்டிருக்கணும் பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா ஏழு கிணத்து தண்ணி வந்து எடுத்துட்டோம். அதால அப்படியே சுத்தி கொண்டு வர போயிடும். அப்படியே கொண்டு வர உங்களுக்கு காட்டுறேன். அதை கொண்டு வந்து அபிஷேகம் வந்து நடக்க போகுது. பறை இசையும் வந்து போய்கொண்டிருக்காத கதைக்கிற கொஞ்சம் தெளிவெல்லாம் கேட்கும். இங்க பாருங்க வச்சுக்கிறேன் செம்புல பாருங்க வச்சுக்கிறேன் தண்ணி ஏழு கிணத்து தண்ணி கொண்டு வந்து அபிஷேகம் செய்ய போயிடும். பாத்தீங்கன்னா ஏழு கிணத்து தண்ணீரை வந்து கொண்டு வரணும் பாருங்க. கொண்டு வந்து வந்து அபிஷேகம் வந்து நடக்க போகுது. ஒவ்வொரு செம்பாக கொண்டு வந்து அபிஷேகம் செய்யணும் பாருங்க. இல்ல முன்னுக்கு வந்து அடுக்கி வைக்கணும். இன்னும் அபிஷேகம் தொடங்கையில முன்னுக்கு வந்து அடுக்கி வைக்கணும். படையல் மாதிரி முன்னுக்கு வந்து ஒவ்வொரு செம்பையும் வந்து வைக்கணும். பூசைகள் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு நடந்து கொண்டிருக்கு பாருங்க. அந்த தண்ணியெல்லாம் வச்சுட்டு வந்து கற்பூரம் காட்டினோம். நான் வந்து இந்த ஏழு கிணத்து தண்ணின்றது ஏழு கோயில் கிணத்து தண்ணி தான். அதுல இளந்தாரி கோயில், அண்ணன்மார் கோயில் அண்டு இங்க வந்து நிறைய கோயில்கள் இருக்கு. ஒவ்வொரு இதா வந்து அபிஷேகம் செய்யணும் பாருங்க. அந்த தண்ணி எடுத்து ஏழு கிணத்து கோயில் தண்ணியால வந்து அபிஷேகம் வந்து நடைபெறுது. கற்பூர ஆலாத்தி காட்டி காட்டி வந்து அபிஷேகங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்து கூடி ரெண்டு எல்லாம் அபிஷேகங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. முதல் நின்ற மக்கள் இப்ப வந்து நிறைய மக்கள் வந்து நிக்கணும். எல்லாமே வந்து எங்கண்ட முன்னோர்கள் வந்து முன்னோர்களால வந்து கடைபிடிக்கப்பட்ட முறை என்று சொல்லலாம்.
நீங்கள் வந்து அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இதை வந்து பூசைகளை வந்து தொடர்ந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட ஊர்லயும் வந்து இதை மாதிரி கோயில்கள் வந்து இப்படியே பூசைகள் நடந்து இருக்கலாம். நீங்கள் அதை வந்து கொமெண்ட்ல சொல்லிக்கொள்ளலாம். பழைய காலத்து முறையை வந்து பின்பற்றி இந்த மடை படைக்கிற விஷயங்கள் வந்து நடந்தோடனே நீங்கள் வந்து தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கால படையலுக்கு தயாராக வந்து வாழையெல்லாம் கொண்டு வந்துட்டு பாருங்க. அப்படியே ஃபுல் முழு இலையில தான் கொண்டு வந்திருக்கணும். இதை வந்து முன்னுக்கு போட்டு படையல்கள் வந்து படைக்கப்பட போகுது. பூசைகள் முடிய வந்து படையலும் வந்து படைக்கப்படும். நீங்களை பார்த்தோம்னால் சாப்பாடும் வந்து ஒவ்வொரு ஒன்று ஒன்றா வந்து தயாராகி கொண்டிருக்கு பாருங்க. முன்னுக்கு வந்து நிறைவுடம் வச்சிருந்தவ அதை கொண்டு உள்ள சுத்தி வேலம் பெறார் பாருங்க. அதை கொண்டு அந்த மூலஸ்தானத்தை வந்து சுத்தி வேலம் பெறார். நிறைய மக்கள் நிற்கணும் பாருங்க. இங்கே வந்து மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். அதை வச்சு அந்த நிறைவுடத்துல வந்து பூசை வந்து நடைபெற போகுது. அந்த நிறைவுட தண்ணியால வந்து பூசை நடைபெற போகுது. கொஞ்சம் இருட்டா இருக்கிறதுக்கு வடிவா தெரியுதா தெரியல. அதுல இந்த வேப்பிலைகள் எல்லாம் மேல சாத்தி அந்த நிறைவுட தண்ணியால வந்து அபிஷேகம் வந்து நடந்திருந்தது. அடுத்தா வந்து பஞ்சாலாத்தி காட்டப்படுது பாருங்க. அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு வந்து அலங்காரம் செய்யப்படுறாங்க. பட்டு வஸ்திரங்களால வந்து அலங்காரம் செய்யப்படுது. மாலைகள் எல்லாம் அணிவிச்சு வந்து பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த மேசை தூக்கி கொண்டு போய் பாருங்க. அதெல்லாம் அந்த படையல் வந்து போட போய் பாருங்க. சாமிக்கு முன்னால வச்சு அதுல பாய் விரிச்சு அதுல வாழை இலைகள் போட்டு வந்து படையல் வந்து போடப்பட போகுது.
இங்க பாருங்க, படையலுக்கு வந்து சோறு அதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம பாருங்க, ரெடி பண்ணி அங்க கொண்டு போய் அங்க வந்து வாழைகள் போட்டு ரெடி பண்ணி எங்களை வந்து எல்லாம் சாப்பாடு எடுத்து ஆயத்தம் பண்ணி நம்ம பாருங்க. ஆனா இன்னும் வந்து சில சமையல் வந்து முடியல, சமையல் வந்து நடந்து கொண்டிருக்குது. வா, இதுக்கெல்லாம் வந்து அந்த படையல் போடுறதை வந்து காட்டுறேன். சைட் பக்கத்தால தான் இந்த வாழையில பாயெல்லாம் விரிச்சிட்டு நம்ம அடுத்த வந்து வாழையில போட்டு வந்து படையல் வந்து போடப்பட போகுது. பாருங்க, வாழை இலைகள் வந்து போடப்படுது. இந்த கம்பிக்கால தான் காட்டுறேன், சைட்ல இருக்கிற அந்த கம்பிக்கால தான் காட்டுறேன். நீங்களும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, முதலாவதா வந்து சோறு வந்து படையலிடப்பட போகுது பாருங்க. அடுத்தா வந்து கறிகள் கொண்டு வந்து வந்திருக்கீங்கன்னா முதலையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கறிகள் வந்து படையிடப்படுறதை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்றேன் என்ன மாதிரி நடக்குது, செயற்பாடு நடக்குது உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்றேன். நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக் கொள்ளலாம்.
அப்படியே சோறு வந்து படைச்சிட்டுனா அடுத்து வந்து கறிகள் வந்து படைக்க போய் பாருங்க. அப்படியே கறி வந்து நண்டு குழம்பு அப்படியே ஃபுல்லா வந்து ஊத்தினோம் பாருங்க. முதலாக வந்து நண்டு குழம்பு ஊத்தினோம். எல்லா உணவுகளும் வந்து எல்லா அசைவ உணவுகளும் வந்து இதுல படைக்கப்படுது. எல்லா பக்கத்தாலையும் வந்து அசைவ உணவுகள் பாருங்க. எல்லாமே வந்து நல்லா சுடச்சுடா இப்பதான் தயாராகி கொண்டு வந்தா நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து கத்தரிக்காய் கறின்னு நினைக்கிறேன், வடிவா தெரியல நண்டு. உங்களை வந்து மீன் பொரியல் பாருங்க, முட்டையும் மீன் பொரியலும் அங்கால போடினோம். அப்படி வந்து முன்னுக்கும் வந்து படையல் வச்சு கொண்டிருக்கிற மங்கால முன்னுக்கும் அதுல வந்து தெரியல, நாங்கள் போய் காட்டுறோம் பிறகு. பாருங்க படையலை காட்டுறேன். இங்க எங்கால பாருங்க, எங்காலையும் வந்து படையல் முன்னுக்கும் வந்து படையல் வச்சுக்கிறேன் பாருங்க. இது அந்த கருப்பு மேடை ஒன்று இருந்தது, அந்த மேடையில வந்து படையல் வந்து நடக்குது பாருங்க.
அங்காலையும் வந்து சோறு அந்த மேடையிலையும் வந்து சோறுகள் போட்டு அதுலயும் ஒரு படையல் வந்து நடக்குது.
என்ன சாம்பிராணி சாம்பிராணி ராஜன் நினைக்கிற மாதிரி பேர்.
கவிந்தன் கவிந்தன்.
கேட்டாடிக்கே இரவும் பகலும் தெரியாது வணங்குவன் தோற்றாதன் வயிற்றினகம்படி
ஓகே, வந்து தேவாரம் எல்லாம் பாடி முடிஞ்சு படையலுக்கு வந்து பூசைகள் எல்லாம் கற்பூரம் எல்லாம் காட்டி அதில் வந்து நடக்குது. இப்போ அங்க எவ்வளவு மக்கள் வந்து நிக்கிறோம்னு சும்மா உங்களை காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் முதல்ல இருந்து பார்க்க நிறைய ஊர் மக்கள் வந்து வந்து நிக்கிறோம். அதனால பஞ்சராத்தி வந்து காட்டப்பட போகுது பாருங்க. இங்க கம்பிக்க மாட்டுப்பட்டு போனா அதில் காட்ட முடியல. இதுல பஞ்சராத்தி காட்டப்படுது பாருங்க. இப்ப தேங்காய் வந்து சிறு தேங்காய் உடைக்கிறேன் பாருங்க. இதை பாத்தீங்கன்னா சாமி இந்த வாழை கொடுக்கணும் பாருங்க. சுற்றி வெள்ளம் வேற போயிடும் போல இருக்கு. இதுல தேசிக்காயம் குத்தி அந்த வேட்டைக்கு போறான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சாமி இந்த வாளோட வந்து வெரம் பெரிய பாருங்க, உங்களை காட்டுறேன். இப்படி சுத்தி வேற போயிடும். இந்த நீத்து பூசணிக்காய் ஒரு செம்பள தண்ணி படையல் எல்லாம் வந்து கொண்டு வெள்ளம் பெரிய பாருங்க. வந்து கொண்டு படையல் வந்து அந்த சந்தியில வைக்கிறானே அங்க கொண்டு போயிடும் நினைக்கிறேன். இதை கொண்டு போயினோம். இந்த சந்தியில வந்து படையல் வச்சு நீத்திக்காய் வெட்டுறதானே, அதுக்காண்டி அந்த படையல் இதுல வந்து கொண்டு போயினோம்.